சொல்கிறோம் அப்படின்னாக்கா பல வகையான பதட்டம் சம்மந்தப்பட்ட கோளாறுகள் இருக்குது. உங்களுக்கு பயம் அல்லது அச்சம், இந்த பதட்டம் அதிகப்படியாக இருக்குன்னா நான் பின்வரும் சொல்லக்கூடிய இந்த வகைகளில் எந்த வகையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவும். நிறைய வகைகள் இருந்தாலும் நான் குறிப்பிட்ட சில விஷயங்களை மட்டும் நான் இங்கே உங்களுக்கு பகிர்ந்துக்க விரும்புகிறேன். இதில் முக்கியமாக சொல்லப்படுறது என்னென்னு கேட்டாக்கா ஜிஏடின்னு சொல்லக்கூடியது, அதாவது ஜென்ரலைஸ்டு ஆன்சைட்டி டிசார்டர், பொதுவான பதட்ட கோளாறுகள் அப்படின்னு நம்ம இதை தமிழில் சொல்லலாம். அதாவது இந்த மாதிரியான பதட்டம் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா மிதமிஞ்சிய அளவுக்கு பயம் அல்லது பதட்டம் ஏற்படும், உண்மையற்ற கவலைகள் ஏற்படும். ஒரு விஷயம் உண்மை இல்லை, அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாலும் அந்த கவலையிலிருந்து அந்த பதட்டத்திலிருந்து அவங்களால வெளியே வர முடியாது. இதுக்கு அவங்க இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் கூட ஒரு காரணமாக இருக்கும். இந்த பயம் பதட்டமானது அவங்களுடைய அன்றாட வேலையை செய்ய விடாம செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எந்த நேரமும் ஒரு குறிப்பிட்ட ஒரு பொதுவான தன்மையுள்ள பய உணர்வோடையே அவங்க வாழ்க்கை கடந்து போயிட்டு இருக்கும். இதுதான் காரணம், இதனாலதான் அவங்களுக்கு பதட்டம் ஏற்படுதுன்னு அவங்களால விளக்கியும் இதை சொல்ல முடியாது. இதுதான் பொதுவான பதட்ட கோளாறுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது ஒரு வகையான பதட்டம்.